ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாளுக்கான அனைவருக்கும் ட்ரிபிள் எஸ் விக்டரி சேனல் மூலம் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி இறைவன்ட்ட பிரார்த்தனை செய்கிறோம். இன்றைய நாள் மிக இனிமையான நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னாக்க, ஐயப்பன் சீ கோயில் சீசன் தான் இது. எல்லாரும் ஐயப்ப பக்தர்கள் நிறைய பேர் மா மாலை போட்டு கோயிலே பயங்கரமான கூட்டம் இருக்கிற மாதிரிக்கு பக்தி வந்து இந்த மார்கழி மாதத்தில் ஒரு அதாவது பக்தி வாசம் தான் எங்கே பார்த்தாலும் வீசுகிற மாதம் இது. அதில் வந்து ஐயப்பன் கோயிலை பற்றி, ஐயப்பன் கோயிலுக்கு போயிட்டு வந்த ஒரு கேரளா ஒரு சி சிறுமியை பற்றி தான் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் ஓகே, வாய்ப்பு இல்லாட்டி நிச்சயமாக இதை எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். அதாவது பத்து வயதுக்குள்ளே அந்த அந்த பொண்ணுக்கு வந்து எத்தனை வயசுன்னு கேட்டிங்கன்னா பத்து வயசு தான். பத்து வயசுக்குள்ளார அவங்க ஐம்பது முறை சபரிமலைக்கு போயிட்டு வந்திருக்கிறாங்க. அவங்க வந்து கேரளாவை சேர்ந்த ஒரு ஒரு சிறுமி தான் அவங்க. அவங்களுக்கு என்னன்னு கேட்டிங்கன்னா, கேரளாவில் வந்து கொல்லம் மாவட்டத்தை சேர்ந்த பத்து வயது சிறுமி அவங்க. அவங்க வந்து ஐம்பது முறை போனாங்க அப்படிங்கிறது ஐயப்பன் கோயிலுக்கு போனால் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம். ரொம்ப கேட்குறதுக்கே ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்தது. இவர் வந்து என்ன ஏன் அப்படி போனாங்க, அவங்க பேர் வந்து அதிரி அத்ரிதி. அத்ரிதிக்கு வந்து வந்து பத்து வயசு. இவங்க வந்து எப்படி இப்போ அவ அவ இந்த வயசுக்குள்ளார எப்படி ஐம்பது முறை போக முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து ஒம்பது மாதம் குழந்தையா இருக்க போதே அவங்களுடைய அப்பா ஒருத்தர் இருக்கார். அவர் அவங்க அப்பா அவர் பேர் வந்து அபிலாஷ். அவர் வந்து என்ன செய்கிறாரு, தன் பிள்ளைய வந்து கையில் ஏந்திக்கிட்டு எங்கே போகிறாரு, சபரிமலைக்கு தரிசனம் நடத்துகிறார். எந்த எந்த எத்தனாவது மாதத்துல, ஒம்பது மாதத்துல இவர் குழந்தையா இருக்க போதே அங்கே குத்து கூட்டி எடுத்துகிட்டு போய் கையில் ஏந்திட்டு போயிருக்காரு அந்த பெண் குழந்தைய. எப்போதெல்லாம் அவருக்கு நேரம் கிடைக்கிது, வாய்ப்பு கிடைக்குதோ அப்போல்லாம் த அவர் என்ன செஞ்சுருக்காரு, தம் மகளை கூட்டிகிட்டு அவர் என்ன செஞ்சுருக்காரு, சபரிமலைக்கு போயிருக்காரு. அங்கே போய் ஒரு தரிசனம் செஞ்சுட்டு வருவாங்க. அதாவது மண்டல மகர விளக்கு காலம், மாத பூஜை, சித்திரை விசு எல்லாத்துக்குமே எல்லா அனைத்து பூஜைகளுக்குமே தன் மகளை வந்து த தவறாமல் அழைத்து சென்று போயிருக்காரு. அவ அந்த பொண்ணும் சரி அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருக்காங்க அங்கே கோயிலுக்கு போகிறத பற்றி. அவங்க வந்து சின்ன குழந்தையா இருந்தாலும் அப்பயே அவ ஐயப்பன் மேலே அவர் மிகுந்த பக்தியுடன் அவங்களும் ஒரு சந்தோஷமாக ஒவ்வொரு தடவையும் போயிருக்கிறாங்க. இப்போ வந்து ஒரு பத்து வயசு முடிவடைகிற முடிவடைகிறதுக்கு ஒரே ஒரு நாள் தாங்க இருந்துச்சாம். அவங்களுக்கு பத்து வயசு முடிவடைய போகுது, ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. பத்து அந்த நாள் வந்துடுச்சுன்னா அவங்களுக்கு பத்து வயசு முடிஞ்சிரும்னா அவ அந்த அப்போ அந்த நிலையில் என்ன செய்கிறாரு, எஞ்சி அந்த ஒரு நாளில் முன்தினம் வந்து அவர் என்ன செய்கிறாரு, அந்த பத்து வயசு முடியறதுக்குள்ளே டக்குன்னு அவரை வந்து ஐயப்பன் கோயிலுக்கு போய் ஐயப்பனை வணங்கிட்டு சபரிமலை போயிட்டு ஐயப்பனை வணங்கி வந்திருக்கிறாங்க. இவர் அவரது ஐம்பதாவது சபரிமலை பயணம் வந்து அந்த பத்து வயதுக்கு முதல், அதாவது பத்து வயது இன்னையோடு முடிஞ்சிருதுன்னா மொதல் நாளே போய் அவங்க ஐயப்பனை தரிசனம் செஞ்சுட்டு வந்திருக்காங்க. எவ்வளோ ஒரு அற்புதமான நிகழ்ச்சி இதெல்லாம். அவங்க வந்து அவங்க வந்து அதை போயிட்டு அங்கே ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு அவங்க ஐயப்பனை வந்து ஐம்பது முறை கண்டு வணங்கியதே வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம். அவங்களுக்கு அவங்க என்ன நினச்சிருக்காங்க, அது நம்ம வாழ்க்கையில் கிடச்சிச்சா ஒரு பெரிய பாக்கியமாக அவங்க நினச்சிருக்கிறாங்க. இது ஐம்பது வயதுக்கு பின்னரும் சபரிமலை ஐயப்பனை வணங்க வேண்டும். அந்த இனி வந்து ஐம்பது வயதுக்கு அப்புறமும் அவங்களுக்கு வந்து சபரிமலை ஐயப்பனை வணங்கணும் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து சபரிமலையில் வந்து இப்படி ஒரு அற்புதம் நடந்திருக்கிறது. பத்து வயதிற்குள்ளே ஐம்பது முறை தரிசனம் செய்து உள்ள பக்தர்களை வந்து நம்ம பார்த்தோம்னா நம்மளுக்கு உண்மையிலே அந்த பொண்ணை வந்து பார்த்து பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அந்த வந்து இவங்களுடைய அதாவது அந்த பொண்ணை வந்து மை இது வந்து ஒரு சாதாரண நிகழ்ச்சி இல்லைங்க. இது ஒரு மெய் சிலிர்க்க வைக்க கூடிய ஒரு நிகழ்ச்சி. இது வந்து ஏழு கோன் ஏழு கோன் ஸ்ரீ நாராயண குரு பள்ளியில் நான்காம் படிப்பு படிக்கிறார். அவங்க என்ன படிக்கிறாங்கன்னா ஏழு கோன் ஸ்ரீ நாராயண குரு பள்ளியில் வந்து இவங்க நான்காம் வகுப்பு தான் படிக்கிறாங்க. அந்த வயசில் வந்து இவங்களுக்கு இப்படி ஒரு கடவுள் வந்து ஒரு பிராப்தம்னு சொல்லுவாங்கள்ல, கடவுள் அவருக்கு கொடுத்துருக்க ஒரு கிஃப்ட்டு. எல்லாருக்குமே கடவுள் ஒரு எக்ஸ்ட்ராடினரி ஒரு ஏதோ ஒரு ஒரு இதை கொடுப்பாரு. இவங்களுக்கு வந்து இப்படி ஒரு கிஃப்ட்டை கொடுத்துருக்காரு. உண்மையிலே ச ஐயப்பனுக்கும் நன்றி சொல்லணும், அந்த குழந்தைய அவங்க ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாருக்குமே. ஏன்னா இது ஒரு புது முயற்சி, நல்லா செஞ்சுருக்கிறாங்க. இந்த காலத்தில் குழந்தைங்களுக்கு இந்த அளவுக்கு பக்தி வருதா அப்படின்னு கேட்டோன்னா எல்லார் வீட்லேயுமே எல்லா குழந்தைங்களும் பக்தியாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு அந்த குழந்தையை வழி நடத்தி வந்த அவங்க தந்தையாக இருக்கட்டும், அவங்க ஃபேமிலியாக இருக்கட்டும், அதை வந்து அந்த அதுமாரி செய்யணும்னு சொல்லி பரிபூர்ண அருள் கொடுத்த ஐயப்பனுக்கும் நம்ம நன்றியை சொல்லி இந்த பதிவு ரொம்ப உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருக்கும். நிச்சயமாக இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, குழந்தைங்க எல்லாருக்குமே நீங்கள் ஷேர் பண்ணலாம். மறக்காமல் எங்களுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. எங்களுடைய பதிவை பார்த்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு அருமையான பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.